உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஏற்கனவே பட்டானா என்ன, பட்டா மாற்றம் அரசாணை, அதனுடைய வழிமுறைகள் என்ன என்பதை பற்றி இதற்கு முந்தைய வீடியோவில் பார்த்தோம். தற்போது அவ்வாறு பட்டா பெறும், அவ்வாறு வட்டாட்சியரால் வழங்கப்படும் பட்டாவில் ஒரு திருத்தம் செய்ய வேண்டும், அதனுடைய நடைமுறைகள் என்ன என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் பட்டாவில் என்னென்ன குறைகள் ஏற்படும், அதாவது பட்டாவில் அளவு குறைவாக இருக்கும், சர்வே நம்பர் தப்பாக போட்டிருப்பாங்க, அதாவது பெயர் தப்பாக போட்டிருப்பாங்க. ஒரு கூட்டுப்பட்டாவில் உங்களுடைய பெயர், கூட்டுப்பட்டாவில் 2 பேர் இருக்கும், அதில் ஒருத்தர் ஒருவருடைய நிலத்தை விற்று விடுவார். விற்றுவிட்டு உங்களுடைய பெயர் மட்டும் இருக்கும். ஆனால் அந்த பட்டாவில் மறுபடியும் அவருடைய பெயர் தொடர்ந்து நீடிக்கும். உங்களுடைய இடத்திற்கு 4 மால், அதாவது 4 மால் பிரிக்கும் போது அவருடைய இடம் தொடர்ந்து அந்த இடத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கும். அவ்வாறு இருக்கும் பொழுது ஒரு கூட்டுப்பட்டாவில் இருக்கும்போது அல்லது தனிப்பட்டாவில் நீங்கள் வாங்கும் பொழுது அதில் ஏற்படும் தவறுகளை ஒருவேளை பெயர் மாற்றமோ அல்லது பெயர் திருத்தமோ அல்லது சர்வே நம்பரில் திருத்தமோ அல்லது மாற்றமோ அளவுகளில் மாற்றமோ செய்யும் நடைமுறைகள் என்ன, அவ்வாறு நடைமுறைகள் திருத்தம் செய்ய வேண்டிய நடைமுறைகள் என்ன. இதற்கு தமிழ்நாடு பட்டாப்பதிவு புத்தக சட்டம் 1983 படி முதலில் ஒருவர் பட்டா விண்ணப்பிக்கும் போது திருத்தமோ அல்லது ரத்து செய்தோ விண்ணப்பிக்கும் போது முதலில் வட்டாட்சியருக்கு விண்ணப்பிக்க வேண்டும். அவ்வாறு வட்டாட்சியர் விண்ணப்பிக்கும் போது வட்டாட்சியர் சம்பந்தப்பட்டவர்களுக்கு முதலில் ஒரு நியாயமான ஒரு வாய்ப்பை வழங்கி, அதாவது ஒரு அழைப்பானை வழங்க வேண்டும். ஒருத்தர் ஆட்சேபனை தெரிவித்து அந்த பட்டாவை மாற்றம் செய்கிறார் என்றால் அந்த நிலத்தின் உரிமையாளர்களை கண்டுபிடித்து அவர்களுக்கு போதுமான வாய்ப்பு வழங்கி ஒரு விசாரணை நடத்தி அதன் அடிப்படையில் பட்டா திருத்தமோ பட்டா ரத்தோ செய்ய வேண்டும். அவ்வாறு உங்களுக்கு ஒரு பட்டாவை திருத்தம் செய்ய வேண்டி விண்ணப்பிப்பது யாரிடம் என்றால் தமிழ்நாடு பட்டாப்பதிவு புத்தக சட்டம் 1983 பிரிவு 11 வட்டாட்சியருக்கு மனு அளிக்க வேண்டும். விண்ணப்பம் மனு வட்டாட்சியருக்கு அளிக்க வேண்டும். அதை பிரிவு 11(2) கீழ் அவர் உங்களுக்கு ஒரு அத்தாட்சி வழங்க வேண்டும். கண்டிப்பாக அக்னாலஜ்மெண்ட் கொடுக்க வேண்டும். மேற்படி பட்டாவை திருத்தமோ அல்லது மனு அளிக்கும் போது அவருக்கு வட்டாட்சியருக்கு மனு அளித்து மனுவின் மீது உங்களுக்கு ஒரு அத்தாட்சி வழங்க வேண்டும். மேற்படி சம்பந்தப்பட்ட நியாயமான உரிமையாளருக்கு பட்டாப்பதிவு புத்தக சட்டம் 1983 பிரிவு 3 உட்பிரிவு, அதாவது பிரிவு 3 உட்பிரிவு 7 கீழ் சம்பந்தப்பட்டவர்களுக்கு ஒரு நியாயமான வாய்ப்பை வழங்கி அதன் அடிப்படையில் விசாரணை நடத்தி அவர் ஒரு உத்தரவு பிறப்பிக்க வேண்டும். அவ்வாறு பிறப்பிக்கும் உத்தரவு உங்களுக்கு திருப்தி அளிக்கவில்லை என்றால் நீங்கள் அவர் பிறப்பிக்கும் உத்தரவு தவறு எதுவும் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் தமிழ்நாடு பட்டாப்பதிவு புத்தக சட்டம் 1983 பிரிவு 12 கீழ் நீங்கள் வருவாய் கோட்டாட்சியருக்கு நீங்கள் நேரடியாக அதாவது மேல்முறையீடு செய்யலாம். அந்த பட்டா பதிவு புத்தக சட்டம் பிரிவு 12 கீழ் நீங்கள் நேரடியாக வருவாய் கோட்டாட்சியருக்கு நீங்கள் மேல்முறையீடு செய்யலாம். அதாவது வட்டாட்சியர் அல்லது மண்டல துணை வட்டாட்சியர் பிறப்பித்த உத்தரவை எதிர்த்து அந்த உத்தரவு கிடைக்கப்பட்ட 30 நாட்களுக்குள் நீங்கள் வருவாய் கோட்டாட்சியருக்கு ஒரு மேல்முறையீடு செய்யலாம். அவ்வாறு மேல்முறையீடு செய்யும் பொழுது ரெண்டு பேரும் ஒரு பட்டா மாற்றி அதில் ஆட்சேபனை இருந்துச்சுன்னா அதில் வந்து RDO court என்று சொல்வார்கள், வருவாய் கோட்டாட்சியர் கோர்ட்டில் மேல்முறையீடு செய்து அது ஒரு அங்கே ஒரு விசாரணையாக நடைபெறும். அது அங்கே வந்து ஒரு வழக்கு மாதிரி நடைபெற்று அந்த வழக்கின் இறுதியில் அவர்கள் விசாரணை செய்து அவர் போதுமான கால அவகாசம் கொடுத்து அவர்களுடைய இருதரப்புக்கும் அவர்களுடைய சாதகமான ஆவணங்களை தயார் செய்து நீதிமன்றத்தில், அதாவது RDO நீதிமன்றத்தில் சமர்ப்பித்து அதன் விசாரணையின் முடிவில் அவர்கள் ஒரு தீர்ப்பு வழங்குவார்கள். அந்த உத்தரவும் உங்களுக்கு வந்து திருப்தி அளிக்கவில்லை என்றால் தமிழ்நாடு பத்திரப்பதிவு புத்தக சட்டம் பிரிவு 13 கீழ் நீங்கள் நேரடியாக மாவட்ட வருவாய் அலுவலகத்தில் மாவட்ட வருவாய் அலுவலருக்கு நீங்கள் சீராய்வு மனு தாக்கல் செய்யலாம். அதாவது வருவாய் கோட்டாட்சியர் பிறப்பித்த உத்தரவு கிடைக்கப்பட்ட நாளில் 90 நாட்களுக்குள், கிடைக்கப்பட்ட நாளிலிருந்து 90 நாட்களுக்குள் நீங்கள் நேரடியாக சீராய்வு மனுவாக மாவட்ட வருவாய் அலுவலகத்தில் மாவட்ட வருவாய் அலுவலரிடம் ஒரு சீராய்வு மனு தாக்கல் செய்யலாம். அவ்வாறு சீராய்வு மனு தாக்கல் செய்து மேற்படி உத்தரவை வருவாய் கோட்டாட்சியர் பிறப்பித்த உத்தரவை எதிர்த்து விசாரணை நடத்தி விசாரணை முடிவில் அவர் ஒரு உத்தரவு பிறப்பிப்பார். இவ்வாறு இதுதான் ஒரு பட்டா மாற்றமோ அல்லது பட்டாவை திருத்தம் செய்யவோ உள்ள ஒரு நடைமுறை. இதற்கு இடையில் ஒரு சட்ட சிக்கல், இதற்கு இடையில் இந்த ரெண்டு பேரும், அதாவது மனுதாரரோ எதிர் மனுதாரரோ, இதற்கு இடையில் ஒருவர் நீதிமன்றத்துக்கு சென்று விட்டால் இந்த விசாரணையானது நடைபெறாது. அவ்வாறு நடைபெற்றாலும் அந்த நீதிமன்ற தீர்ப்புக்கு இது கட்டுப்பட்டு இருக்கும். ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு பட்டா மாற்றுதலுக்கோ ஒரு பட்டா ரத்து செய்வதற்கோ விசாரணை நடைபெறுகின்றால் வருவாய்த்துறையினர் அளிக்கும் தீர்ப்பானது நீதிமன்ற தீர்ப்புக்கு கட்டுப்பட்டு தான் இருக்கும். யாருடைய தீர்ப்பு, நீதிமன்ற தீர்ப்பு வந்து இறுதியானதா அல்லது வருவாய்த்துறையினர் அளிக்கும் தீர்ப்பு இறுதியானது என்றால் நீதிமன்றம் அளிக்கும் தீர்ப்பே இறுதியானது. எனவே ஒரு பட்டா மாற்றுவதற்கோ அல்லது பட்டாவை திருத்தம் செய்வதற்கோ அல்லது பட்டாவை ரத்து செய்வதற்கோ நாம் நேரடியாக நீதிமன்றத்திற்கு செல்ல வேண்டிய அவசியமில்லை. முதலில் வட்டாட்சியருக்கும் வட்டாட்சியர் பிறப்பித்த உத்தரவு உங்களுக்கு திருப்தி அளிக்கவில்லை என்றால் நீங்கள் வருவாய் கோட்டாட்சியருக்கும் வருவாய் கோட்டாட்சியர் விசாரணை நடைபெற்று அங்கு ஒரு வழக்காக விட விசாரணை நடைபெற்று அந்த விசாரணை முடிவில் உங்களுக்கு ஆட்சேபனைகள் இருக்கும் பட்சத்தில் அதை சீராய்வு மனுவாக மாவட்ட வருவாய் அலுவலர் அலுவலகத்தில் நீங்கள் ஒரு சீராய்வு மனு தாக்கல் செய்யலாம். அவ்வாறு சீராய்வு மனு தாக்கல் செய்து அவர் பிறப்பிக்கும் உத்தரவு உங்களுக்கு திருப்தி அளிக்க, அவர் பிறப்பித்த உத்தரவு உங்களுக்கு திருப்தி அளிக்கவில்லை என்றால் நீங்கள் நேரடியாக உயர்நீதிமன்றத்தில் ரிட் மனுவாக தாக்கல் செய்து மேற்படி பரிகாரம் பெறலாம். இதற்கு இடையில் யாரேனும் இருதரப்புகளில் ஒருவர் சிவில் நீதிமன்றத்தில் சிவில் வழக்காக பதிவு செய்திருந்தால் இந்த நடைமுறைகள் தடைபட்டுவிடும். அவ்வாறு நடைபெற்றாலும் இவர்கள் வருவாய் கோட்டாட்சியரோ தாசில்தாரோ இல்லை மாவட்ட வருவாய் அலுவலரோ பிறப்பிக்கும் உத்தரவானது மேற்படி நீதிமன்ற உத்தரவுக்கு கட்டுப்படும். நீதிமன்ற உத்தரவே இறுதியானதாக இருக்கும்.
எனவே பட்டா மாற்றவோ திருத்தம் செய்யவோ அல்லது ரத்து செய்யவோ நேரடியாக நீதிமன்றம் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம வட்டாட்சியரிடமும் வட்டாட்சியருக்கு பிறகு வருவாய் கோட்டாட்சியரிடமும் வருவாய் கோட்டாட்சியருக்கு அப்புறம் மாவட்ட வருவாய் அலுவலகத்திலும் புகார் ஒரு விண்ணப்பம் வேண்டி மனு அளித்து அதன் மூலம் பரிகாரம் பெற்றுக்கொள்ளலாம். அதாவது பட்டா பதிவு புத்தக சட்டம் 1983 படி பிரிவு 11 கீழ் வட்டாட்சியரிடமும் அதன் மீது மேல்முறையீடாக பிரிவு 12 கீழ் மாவட்ட வருவாய் கோட்டாட்சியரிடமும் பிரிவு 13 கீழ் மாவட்ட வருவாய் அலுவலரிடமும் நீங்கள் முறையீடு செய்து உங்களுக்குரிய பரிகாரம் பெற்றுக்கொள்ளலாம். இதற்கு நீதிமன்றத்திற்கு செல்ல வேண்டிய அவசியமில்லை. ஆட்சேபனைகள் எதிர்த்தரப்பினரோ அல்லது மனுதாரரோ ஆட்சேபனைகள் இருக்கும் பட்சத்தில் மேற்படி வருவாய் வட்டாட்சியரோ அல்லது வருவாய் கோட்டாட்சியரோ அல்லது மாவட்ட வருவாய் அலுவலரோ அவர்களுக்கு திருப்தி அளிக்கவில்லை என்று சிவில் நீதிமன்றத்திற்கு சென்று அவர்கள் வழக்கு தொடுத்தார்கள் என்றால் சிவில் நீதிமன்றத்துக்குரிய அந்த தீர்ப்பே இறுதியானதாகும். மேற்படி வருவாய்த்துறையினரால் வழங்கப்பட்ட உத்தரவானது மேற்படி நீதிமன்றத்தில் பிறப்பிக்கும் உத்தரவுக்கு கட்டுப்பட்டதாகும். நன்றி, வணக்கம்.